இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தீபாவளி உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களாலும் மகிழ்ச்சியாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் கிறிஸ்தவர்கள் தீபாவளியை கொண்டாடுவதில்லை. ஆனாலும் தீபாவளி என்பது வந்து பாத்தீங்கன்னா தீபம் வழி, நான் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். எனவே அவர்தான் தீபம், வெளிச்சம், அதுபோல வழி, அவர்தான் பாதை. நாம் பரலோகத்திற்கு செல்வதாக இருந்தாலும் சரி, பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதாக இருந்தாலும் சரி, அவர்தான் வழி. எனவே உண்மையான தீபாவளி என்பது வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் தீபாவளியை என்ன பண்ணலாம், நாம் கொண்டாடலாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு. இந்த தீபாவளி எப்படி வந்தது என்பது இன்னொரு ஐதீகமும் இருக்கிறது. அதாவது முன்னொரு காலத்துல அசுரன், ஒரு நரகாசுரன் வந்து வாழ்ந்து வந்தான். அவன் வந்து பார்த்தோன்னா எல்லா மக்களுக்கும் வந்து பார்த்தோன்னா அதிகமான கொடுமைகள் செய்து அவர்களை கண்ணீர் வடிக்க வைத்து எப்பொழுது இவன் சாவான் என்று மக்கள் எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த காலகட்டத்துல கிருஷ்ண பரமாத்மா மனிதனாக அவதாரம் எடுத்து வந்து அந்த அசுரனை அழித்த காரணத்தினால வந்து மக்கள் மகிழ்ச்சியோடு இந்த தீபாவளியை வெடி வெடித்து இனிப்புகள் பிறருக்கு வழங்கி கொண்டாடுகிறார்கள் என்று ஒரு ஐதீகம் சொல்லுகிறது. அதுபோலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் உலகத்துல ஏராளமான அசுரர்கள் இருக்கிறார்கள். அடுத்தவர்களை துன்பப்படுத்தி அவர்களை அழ வைத்து அதன் மூலமாக இன்பம் கண்டு கொண்டிருக்கின்ற அசுரர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக கிறிஸ்தவத்திலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான அசுரர்கள் எழும்பி விட்டார்கள். கர்த்தருடைய ஊழியம் என்று சொல்கிறவர்கள், குறிப்பாக இந்த திருமண்டலத்தில் உள்ளவர்கள் பாத்தீங்கன்னா தங்களுடைய லாபத்தையும் தங்களுடைய மகிழ்ச்சியை மட்டும் கணக்கில் கொண்டு கருத்தில் கொண்டு ஏராளமான கொடுமைகளை செய்து வருகிறார்கள். CSI என்று அழைக்கப்படுகின்ற தென்னிந்திய திருச்சபையாக இருக்கட்டும், அதுபோல அதில் அங்கம் வகிக்கின்ற ஏராளமான திருமண்டலங்களில் அசுரர்கள் அதிகமான அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் பாத்தீங்கன்னா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அப்படிங்கிறது ஒண்ணு போட்டிருக்காங்க. இந்த செக்ரட்டரி அவர் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அக்யூஸ்ட் லிஸ்ட்ல அவர் இருக்காரு. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். தற்பொழுதும் பாத்தீங்கன்னா இவர்கள் எப்பொழுது இந்த இடத்தை காலி பண்ணி செல்வார்கள் என்று மக்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அதாவது இவர்கள் போற அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே கிறிஸ்தவர்களுக்கு ஒரு தீபாவளியா இருக்குமோன்னு சொல்லி வெடியை கூட என்ன பண்ணிருக்கலாம், வாங்கி சேவ் பண்ணிருக்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீதிமன்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நாமும் பாத்தீங்கன்னா ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற அந்த தீர்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற 23, 24ல என்ன பண்றாங்க வருது அப்படின்னு சொல்றாங்க. 25 இந்த வாரத்துக்குள்ள என்ன பண்ணுது கண்டிப்பா வந்துவிடும். அதை GR Swaminathan அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிறிஸ்தவத்தை பத்தி, இந்த சினாடை பற்றி ரொம்ப தெரிந்தவர். எனவே வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக முன்னாள் நீதிபதி ஒருத்தர் தான் இங்க வந்து முடியும், நியாயமான தேர்தலை நடத்த முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில் உள்ளவர். எனவே நிச்சயமாக இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை அகற்றி விடுவார்கள். நாம சொன்னது போல பாத்தீங்கன்னா அன்றைய நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அசுரர்கள் அழிக்கப்பட்டார்கள். ஆனால் இவர்கள் அழிக்கப்பட வேண்டாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் அனைவரும் சத்துருக்களையும் சிநேகியுங்கள் என்று நம்ம கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எனவே இவர்கள் அழிக்கப்படாவிட்டாலும் அகற்றப்பட வேண்டும். அது சினாடுனாலும் சரிதான், இந்த திருமண்டலங்களை கெடுக்கின்ற, திராட்சை தோட்டத்தை கெடுக்கின்ற இந்த சிறுநரிகளை அகற்ற வேண்டும். அதற்காக என்ன பண்ணும், அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இப்பொழுதும் கூட பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நிச்சயமாக அது வந்து பினான்சியல் அட்வைசர், பொருளாளருக்கு தான் முழு அதிகாரம். அந்த டைசிசன் ஆபீஸா இருக்கட்டும், எல்லா அட்மினிஸ்ட்ரேட்டிவும் நிர்வகிக்கிறது பார்த்தீங்கன்னா பொருளாளர். நமது திருமண்டலத்தோட கான்ஸ்டியூஷன் அப்படிதான் சொல்லுது. ஆனா எதையும் பற்றி கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் புன்னகை அரசர்னு சொன்னோன்னு உண்மையிலேயே அவர் அரசர் போல தன்னை நினைத்து கொண்டார் போல இருக்கு. தன்னிச்சையாக தானாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிரீனிங்ல கையெழுத்து போட்டு, நம்ம கிரீனிங் கையெழுத்து போடுறதுக்கு அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அது ஒரு கெசட்டட் ஆஃபீஸர் போஸ்டிங்ல உள்ளவங்க மட்டும் தான் கிரீனிங்ல கையெழுத்து போடணும். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கும் ஆடிக்கொண்டிருக்கார்கள், இப்பவும் நாளைக்கும் சொல்லி ஆடிக்கொண்டிருக்கார்கள். கிரீனிங்ல கையெழுத்து போட்டு தன்னிச்சையாக வந்து பாத்தீங்கன்னா அந்த உறுப்பினர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு. 24ஆம் தேதி வருகிற வெள்ளிக்கிழமை என்ன பண்ணிருக்காரு, ஒரு மீட்டிங் போடுற மாதிரி போட்டிருக்காங்க. அதுல என்ன பேச போறாங்கன்னு தெரியல. அதாவது போடுற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி மீட்டிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்வேலிட் தான். அதுல சும்மா போட்டு உட்கார்ந்துக்கிட்டு தாங்கள் இருப்பதாக நினைத்து கொண்டு தங்களுடைய பதவியை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்ன பண்றாங்க, உட்கார்ந்துருக்காங்க. இது வந்து நிச்சயமாக இன்வேலிட், நிச்சயமாக இது செல்லாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒன்று கமிஷனரியோட கையெழுத்து இருக்கணும், இல்லைன்னா என்ன பண்ணணும், நம்ம ட்ரெஷரர் அவர்கள் கையெழுத்து இருக்கணும். இவராக போட்டுட்டு இருக்காங்க. இவரையும் என்ன பண்றாங்க, போய் உட்கார்ந்து இவரையும் பெரிய ஆள் நினைச்சு என்ன பண்றாங்க, போறாங்க. ஸோ நிச்சயமாக இது வந்து தடுக்கப்பட வேண்டும். தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வெரி ஆக்டிவ், அதாவது செய்கின்ற அநியாயங்கள், அக்கிரமங்கள், அதிகாரத்தில் உள்ளவர்களை எதிர்த்து நிற்கின்ற ஒரு திராணியும் தெம்பும் நமக்கு மட்டும்தான் இருக்குது. குறிப்பாக இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்கும் நம்பிக்கை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக வளர்ந்து வருகிறது. எனவே இதற்கான நிர்வாகிகள் தேர்வு இன்றைய தினம் நம்ம கூடுறதா இருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தீபாவளியா இருக்கனால டிரான்ஸ்போர்டேஷன் வந்து போறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னதுனால நாளைய தினம் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகரத்துல என்ன பண்றது கூட இருக்கிறது. கீழே இருக்கிற நம்பர்ல என்ன பண்ணுங்க, உங்களை தொடர்பு கொண்டு அந்த கூட்டத்துல கலந்து கொள்ளுங்க. ஒரு 40-50 பேர் வந்தா கூட போதும். ரொம்ப ஸ்ட்ராங்கா என்ன பண்ண போறோம், இதை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தின் விதிமுறைகள் படி அதை நம்ம என்ன பண்ண போறோம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பக்காவா எல்லா உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்க போறோம். அதுக்கு வந்து இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர்டு போட்டு அந்த அதுக்கும் கமிட்டி மெம்பர்ஸ் இருப்பாங்க. ப்ராப்பரா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல நிச்சயமாக வருங்காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையான அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் நிச்சயமாக இது தட்டி கேட்கும், நல்லவர்களுக்கு ஆதரவாக நிற்கும். நிச்சயமாக இது வந்து அரசியலுக்கும் வரும். அடுத்த ஆட்சியில் வருகிறவர்கள் நிச்சயமாக நமது மக்கள், நம்முடைய நல்லவர்கள் சொல்வதை கேட்டு அதன்படி ஆட்சி செய்கிற ஒரு அதிகார அமைப்பாக வரும். அதற்கான காலம் கனிய வேண்டும். கனிவதற்காகத்தான் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கோம். இது பிறகு இதுல எல்லாரும் கலந்துக்கலாம், இது எல்லாரும் கலந்துக்கலாம். அதாவது விருப்பம் உள்ளவர்கள் இந்த திருமண்டலத்தில் மேல் அக்கறை உள்ள அனைவரும் என்ன பண்ணலாம், ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு உங்களை இங்கே வந்து ஒரு உறுப்பினராக பதிவு செய்து அதன் மூலமாக நீங்கள் தொடர்ந்து பயணம் செய்யலாம். வருகின்ற காலங்களில் நாமும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பிரவேசம் செய்ய இருக்கின்றோம். ஏன்னா வந்து அதிகாரம் இல்லாமல் இங்க வந்து எதுவுமே நடக்காது என்பதை நாங்களும் உணர்ந்து கொண்டோம். எனவே நிச்சயமாக குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 150 டிசியாவது நமக்கு என்ன பண்ண வேணும். அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை நிர்ணயம் செய்கிற ஒரு சக்தியாக, மாபெரும் சக்தியாக இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் உருவாகும். அப்படி உருவாகும் போது மட்டும்தான் நம்முடைய திருமண்டலத்துல மிகப்பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்திற்கான மனிதர்களாக இங்கிருக்கிற மக்கள்கள் எழும்பி பிரகாசிப்பார்கள். எனவே இந்த கூட்டத்தில் தயவு செய்து அனைவரும் கலந்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் நடைபெறும். கீழே இருக்கிற நம்பரில் நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நாளை தினம் எந்த இடத்துல நடைபெறும் என்பதை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக அறிவிப்போம். மாலை 4 மணி முதல் 6 மணி வரைக்கும் இந்த கூட்டம் நடைபெறும். இது நமது திருமண்டலம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல யாருக்கும் வந்து என்ன பண்ணல, அழைப்பு விடணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் இடத்தையும் நேரத்தை மட்டும் சொல்றோம். இது நமது தாய் பூமி. இந்த திருமண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்பட வேண்டியது நம் அனைவர் மேல் விழுந்த கடமை. ஆண்டவரும் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். ஒன்றுபடுவோம், நிச்சயமாக வென்று காட்டுவோம். அனைவருக்கும் வணக்கம்.